வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் உங்களுக்கு தேவையான சக்தி வாய்ந்த தெய்வ வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகார முறைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமாக மாற்றக்கூடிய பயனுள்ள தகவல்களை நேரலையில் பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லா வீடியோமே நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பை அள்ளி தரக்கூடிய இந்த வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து குறைவில்லாத யோக வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். நண்பர்களே, நாம் வீட்டில் பூஜை செய்வதற்கு சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னாவே ஞாபகத்துக்கு வருவது வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமைகளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய பூஜைகளுக்கு அதிகளவு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை ஆனாவே வீட்டை சுத்தம் செய்துவிட்டு அதிகாலையிலேயே நாம் தலைக்கு குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்வது எல்லாருடைய பழக்கமாகவும் இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அருமையான அந்த நாட்களை நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி நாம் செல்வ செழிப்போடு அருமையான ஒரு வாழ்க்கை வாழலாம். அதற்குண்டான வழிபாட்டு முறை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிர ஓரை, இந்த நேரத்தை நம்ம தவறாமல் பயன்படுத்திக்கணும். மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நேரம் இது. இந்த நேரத்தை சரியான வகையில் நீங்கள் வழிபாட்டுக்கு பயன்படுத்திட்டீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி படிப்படியாக குறைந்து நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு, அதாவது நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய அருமையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. சுக்கிர ஓரை இது வெள்ளிக்கிழமைகளில் எந்தெந்த நேரங்களில் நமக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுக்கிர ஓரை என்பது வெள்ளிக்கிழமைகளில் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரையும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரையிலும், இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரையிலும் சுக்கிர ஓரை வருகிறது. இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகள் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும் அப்படின்றத எப்போதுமே மறந்துடாதீங்க. மிக அருமையான ஒரு நேரம், வழிபாட்டிற்கு உகந்த நேரம். இந்த நேரங்களில் நீங்கள் மனதார இறைவனை வழிபட்டு இது போன்ற பூஜைகளை செய்யும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடையலாம். வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரை நேரங்களில் மூன்று விதமான நேரம், அதாவது காலை, மதியம், இரவு, இது ஏதோ ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த நேரங்களில் உங்களுக்கு சரியாக வருகிறதோ, அதாவது பூஜைகள் வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த நேரமாக உங்களுக்கு கிடைக்குதோ, இந்த மூன்று நேரங்களில் ஏதோ ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலை, மதியம் அல்லது மாலை. இந்த நேரங்களில் நீங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு மனதார பூஜை செய்வது உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வாசனையான பூக்களை நீங்கள் வைக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது வீட்டிற்கு மங்களகரமான ஒரு விஷயமாக அமையும் அப்படின்றத எப்போதும் மறந்துடாதீங்க. அதே போல வீட்டில் வாசம் வர அளவுக்கு, அதாவது கோவிலுக்குள்ள போந்தால் எப்படி நமக்கு மன அமைதி கிடைக்கும், அற்புதமான ஒரு வாசம் நமக்கு வருதோ, அது போல வீட்டிலும் மணக்க மணக்க இது போன்ற அற்புதமான வாசம் தரக்கூடிய பொருட்களை ஆங்காங்கே வைங்க. முக்கியமாக பூஜை அறையில் வைங்க. அதாவது பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது போன்ற அருமையான வாசனைகளை கொடுக்கக்கூடிய தெய்வ கடாட்சியம் பொருந்திய பொருட்களை தவறாமல் பூஜை அறையில் பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும், நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற வெள்ளிக்கிழமை நாட்களில் இப்போ நம்ம சொன்ன இந்த சுக்கிர ஓரைகளில் மேற்கொள்ளக்கூடிய பூஜை வழிபாட்டில் உங்களிடம் உள்ள நியாயமான வேண்டுகோள்களை நீங்கள் இறைவன் முன்பு வைக்கலாம். இறைவனிடம் மன்றாடி கேளுங்கள். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்வது விரைவில் உங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாவதையும் நீங்கள் தாராளமாக காணலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு பாயாசம் அல்லது பொங்கல் செய்து அன்றைய தினம் நீங்கள் நிவேதனமாக படைக்கலாம். முடிந்தால் வெள்ளியில் கிடைக்கக்கூடிய தாமரை பூக்களை வாங்கி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். மேலும் குங்குமத்திலும் அர்ச்சனை செய்யலாம். இவை எல்லாமே உங்கள் வீட்டிற்கு நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. தொடர்ந்து இதை நீங்கள் வார வாரம், அதாவது பதினோரு வாரங்கள் அல்லது ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் பின்பற்றி வந்தீங்கன்னா வாழ்க்கையில் அபரிவிதமான மாற்றங்களை காணலாம். நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு, அதாவது நீங்கள் நினைத்து பார்த்த அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான நேரம் அமைவதை நீங்களும் காணலாம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற வழிபாடுகளை மட்டும் மேற்கொண்டுட்டா நமக்கு நினைச்சது நடந்துருமா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த வழிபாடுகளோடு உங்களுடைய உண்மையான உழைப்பும் இருக்கும் பட்சத்தில் தான் இவை எல்லாமே சரியாக நடந்தேறும். அது மட்டும் இல்லாமல் கடவுள் உங்களுக்கு கண்முன்னே வாய்ப்புகளையும் வழிகளையும் காட்டுவார் அப்படின்றத எப்போதுமே மறந்துடாதீங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இது போன்ற சக்தி வாய்ந்த வழிபாடுகளால் உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு தேவையான முன்னேற்றத்திற்கு தேவையான வாய்ப்புகளை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துவார். இதை சரியாக பயன்படுத்தி கொள்வது நம்ம கையில தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய பங்கும் இங்கு அதிக அளவு இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இறைவன் நமக்கு வழிகளையும் பாதைகளையும் காட்டுவார். அதில் நம்ம சரியாக பயணித்து முயற்சிகளை எடுத்து வெற்றி காண்பது நம்ம கையில தான் இருக்குது அப்படின்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முன்னேற்ற பாதையை கண்டறிவது தான் மிகப்பெரிய விஷயம். அதை நமக்கு கடவுள் நம் கண்ணெதிரே காட்டுவதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம்தான். எனவே இது எல்லாமே தொடர்ந்து செய்யும் பொழுது வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை உணரலாம். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு இந்த பதிவுகள் நிச்சயமாக ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. தினந்தோறும் நேரலையில் கலந்துக்கோங்க. யார் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ விரைவில் உங்களுடைய பிரச்சனைகள் விலகி நீங்களும் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. வாழ்க வளமுடன். வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் உங்களுக்கு பயனுள்ள பல தகவல்களை நேரலையில் பதிவுகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லா வீடியோவுமே கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினோரு வெள்ளிக்கிழமைகள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மனதார நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடைவீர்கள். செல்வ செழிப்போடு எந்த ஒரு குறையில்லாத மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு மிக சக்தி வாய்ந்த இந்த பூஜை முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழு வீடியோவும் பாருங்கள், கவனமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, நாம் வாழ்வது ஒரு முறை தான். இப்போ நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறது இந்த ஒரு வாழ்க்கை தான். இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக, நேர்மையாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக நம்ம வாழ்ந்துட்டு போகணுமோ அந்த அளவுக்கு இதற்குண்டான வழிமுறைகளையும் நடைமுறைகளையும் இதற்குண்டான பாதையில தான் நம்ம போகணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் என்ற ஒரு விஷயம் இன்றியமையாததாக இருந்துட்டு இருக்கு. என்னதான் வந்து பணம் முக்கியமானதாக இருந்தாலும் பணத்தையும் தாண்டி பல உணர்வுபூர்வமான விஷயங்களும் இருந்துட்டு இருக்கு. எத்தனை கோடி கொடுத்தாலும் அதெல்லாம் நமக்கு கிடைக்காது. இருந்த போதிலும் பணம் நம் இன்றியமையாத தேவையாக இருந்துட்டு இருக்கு. காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம ஓடுவது நமக்கு தேவையான அளவு பணத்தை சம்பாதிப்பதற்காக தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம் எவ்வளவு கடின உழைப்பை போட்டாலும் அதற்குண்டான ஊதியமும் கிடைக்காம அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கும் போகாம தடுமாறிட்டு இருக்க மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் பொழுது நம் தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும், வெற்றிகள் கிடைக்கும், மிகவும் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கடவுள் நமக்கு கொடுப்பாரு. எனவே எந்த அளவுக்கு கடவுளிடம் நாம் பூஜைகள் செய்து மனதார நம்முடைய தேவைகளை கேட்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம் தேவைகளை பூர்த்தி செய்து நமக்கு அழகான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட பூஜைகளில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த பூஜையை பற்றின முழு விவரத்தை பார்ப்போம். இந்த பூஜையை நம்ம பதினோரு வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நம்ம செய்ய வேண்டும். இந்த பூஜையை நம்ம எப்படி செய்ய வேண்டும், என்னென்னலாம் இதற்கு தேவை அப்படின்ற முழு விவரத்தை இப்போ நம்ம பார்ப்போம். பதினோரு வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாரின் படம் கண்டிப்பாக அனைவரது வீட்டிலுமே இருக்கும். அந்த படத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனியாக மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய படம், அதை நீங்கள் நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த படத்தை எடுத்துக்கொண்டு வீட்டில் பூஜை அறையில் ஒரு மனை வைத்து அதன் மேலே சிகப்பு துணியை விரித்து அதன் மேல் மகாலட்சுமி தாயாரின் படத்தை நீங்கள் வைக்க வேண்டும். அந்த மகாலட்சுமி தாயாரின் படம் இல்லை அஷ்டலட்சுமி படம் இருக்குது, கஜலட்சுமி படம் இருக்குது, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அஷ்டலட்சுமி, கஜலட்சுமி எந்த லட்சுமி படமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பூஜையில் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் செய்ய முடிந்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். மேலும் பாயாசம், பொங்கல் இதெல்லாம் செய்ய முடிந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்னால் இதெல்லாம் முடியல அப்படின்னாலும் முடிந்த அளவு நீங்கள் நெய்வேத்தியம் சிறிதளவாவது நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதனோட சேர்த்து இந்த பூஜையில் முந்திரி, திராட்சை, டைமண்ட் கற்கண்டு இதையும் நீங்கள் சேர்த்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்க இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். அதனால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொன்ன பொருட்கள் எல்லாமே அடிக்கடி வாங்கி எங்களால் அந்த அளவுக்கு செலவு பண்ண வசதிகள் இல்லை அப்படின்னாலும் முடிந்த அளவு சிறிதளவாவது வாங்கி நீங்கள் இந்த பூஜைக்கு உபயோகப்படுத்திக்கோங்க. முதல்ல எந்த பூஜையை நம்ம தொடங்கினாலுமே விநாயகரை நம்ம மனதார வணங்க வேண்டும் அப்படின்றத எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை நம்ம தொடங்குவதற்கு முன்பும் விநாயகர் பெருமாளை நாம் மனதார வணங்க வேண்டும். மேலும் விநாயகரின் மந்திரத்தை நீங்கள் ஒரு ஐந்து முறை சொல்வது மேலும் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். இந்த பூஜை உங்களுக்கு சிறப்பாக முடிவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் மனதார நினைக்க வேண்டும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. குல தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் வெற்றிகரமாக நாம் எல்லா பூஜைகளையும் முடிக்க முடியும். அடுத்து இந்த பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஐந்து வெற்றிலைகள் நீங்கள் வைக்க வேண்டும். அதில் ஐந்து கொட்டைப்பாக்கு, அதாவது ஐந்து வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வைத்து விட்டு அதன் மீது ஒவ்வொரு கொட்டைப்பாக்கையும் ஐந்து வெற்றிலை மீதும் நீங்கள் வைக்க வேண்டும். அதனோடு சேர்த்து ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஐந்து வெற்றிலை பாக்களையும் நீங்கள் வச்சிருங்க. அதன் மீது விரலி மஞ்சளையும் நீங்கள் ஐந்து இலையிலுமே தனித்தனியாக வைக்க வேண்டும். திரும்பவும் சொல்கிறேன், ஐந்து வெற்றிலை பாக்கு தனித்தனியாக எடுத்துக்கொண்டு அதில் ஐந்து கொட்டைப்பாக்குகளை தனித்தனியாக வைத்து அதன் மீது விரலி மஞ்சளையும் ஐந்து வைத்து விட்டு அதனோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஐந்து தனித்தனியாக ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த வெற்றிலை பாக்கில் நம்ம வைக்க வேண்டும். இதே இந்த வீடியோவை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வியூவர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கண்ட்ரியில் எது ஒரு ரூபாய் நாணயமோ அது டாலராகவோ இருக்கலாம், இல்லை நீங்கள் எந் உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் எது ஒரு ரூபாய் நாணயமோ அதை நீங்கள் வந்து நீங்கள் இந்த பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் வைத்து விட்டு இந்த பூஜையை நீங்கள் விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனை தெய்வத்திற்கு காட்டிவிட்டு சாம்பிராணி போட்டு வீடெல்லாமே காட்டிட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சரியாக சொல்ல வேண்டும். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக என்று நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் கைகளில் துளசி மாலையை நீங்கள் இருந்தாலும் நீங்கள் இந்த பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை தாமரமணி மாலை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். உத்திராட்ச கொட்டை மாலை மட்டும் நீங்கள் தவிர்த்து விடுங்க. அதை தவிர மீதி இப்போ நம்ம சொன்ன அந்த தாமரை மணி மாலை, துளசி மாலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சாமிக்கு முடிந்தால் தாமரை பூ இருந்தால் நீங்கள் மகாலட்சுமி வைக்கிறது மேலும் இந்த பூஜைக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மணமான பூக்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை மனதார தெய்வத்திற்கு வைங்க. இப்படி வைத்து பூஜையை முடித்து விடுங்கள். இந்த பூஜையை மனதார நீங்கள் செய்யணும் அப்படின்றத மறந்துடாதீங்க. பூஜை செய்த இந்த வெற்றிலை பாக்கு எந்த இடத்தில் இருக்கோ அதே இடத்துல இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அதை நகர்த்தி விடாதீர்கள். நீங்கள் செய்து முடித்த பூஜை மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த வெற்றிலை பாக்கு அங்கேயே தான் இருக்க வேண்டும் அப்படின்றத நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு அதை எடுத்து விட வேண்டாம். ஒரு நாள் முழுக்க, அதாவது இரவு முடிந்து பகல் வர வரைக்கும் அந்த வெற்றிலை பாக்கு, அந்த நாணயம், விரலி மஞ்சள், இந்த பூஜை முடிஞ்சு நம்ம என்னென்ன உபயோக உபயோகப்படுத்தணுமோ அதெல்லாம் அப்படியே அதே இடத்துலயே இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் அந்த வெற்றிலை பாக்கை எடுத்துகிட்டு போய் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டிற்கு நீங்கள் அது சாப்பிடுவதற்கு நீங்கள் இதை கொடுக்க வேண்டும். அப்படி அந்த பசுமாடு சாப்பிடல அப்படின்னா அதனோடு சேர்த்து நீங்கள் அகத்திக்கீரையும் வைத்து கொடுக்கும்போது நிச்சயமாக சாப்பிடும். அப்படி இல்லைன்னா இரண்டு வாழைப்பழத்தை வைத்து அதனோடு இந்த வெற்றிலை பாக்கை வைத்து கொடுக்கும்பொழுது நிச்சயமாக சாப்பிடும்.
இப்படி இந்த சக்தி வாய்ந்த பூஜையை நீங்கள் பதினோரு வெள்ளிக்கிழமை செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் இது வரைக்கும் தொழிலில் ஏதாவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இந்த பூஜை செய்யும்போது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். மனதளவால் பாதிக்கப்பட்டு வீட்டில் சில கஷ்டங்கள் இருக்கும் பட்சத்திலும் நீங்கள் இந்த பூஜை செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைத்து வீடு சுபிக்ஷமாக நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வீடாக மாறும். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தினமும் ஒருவேளை நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி பூஜை நான் உடனே செய்து இதற்குண்டான பலனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பூஜையை தினமும் கூட உங்களால் முடிந்த அளவு நீங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த பூஜை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிக மிக சிறப்பு. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. பிரம்ம முகூர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். தினமும் அதிகாலை உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ள இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இப்படி இந்த பூஜையை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக வாழ்க்கையில் சில நாட்கள்லேயே சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பூஜை அப்படின்னு சொல்லலாம். மனதார கடவுளிடம் உங்களுடைய கஷ்டங்களை கூறி உங்களுடைய வேதனைகளை கூறி நீங்கள் மனதார வேண்டும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு கடவுள் நல்ல ஒரு வழியை காட்டுவார். அழகான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். உங்களுடைய தொழில், உங்களுடைய கல்வி எதுவாக இருந்தாலுமே சிறப்படையும், நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதே நீங்கள் மாலை நேரத்தில் இந்த பூஜை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மணிக்கோ அல்லது ஏழுலேருந்து எட்டு மணிக்கோ இந்த நேரங்களில் நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இந்த பூஜை எப்போதுமே ஒரே நேரத்தில் செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த பூஜையை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரத்தில் தான் அந்த பதினோரு வெள்ளிக்கிழமை இந்த பூஜை செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் இந்த மொதல் டைம் இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா அதே மாதிரி தான் அடுத்த பத்து வெள்ளிக்கிழமையுமே மாலை நீங்கள் ஆறு மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். நேரம் மாற்றி நீங்கள் ஆரம்பித்து செய்யக்கூடாது. இதே நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முதல் டைம் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த பத்து வெள்ளிக்கிழமை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த பூஜை செய்யணும் அப்படின்றதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு பயன்படுத்திய இந்த சிகப்பு துணியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூஜை முடிந்து அடுத்த நாள் மறுநாள் காலையில் வெற்றிலை பாக்கு எல்லாமே கொண்டு போய் நம்ம பசுமாட்டிற்கு கொடுத்த பிறகு இந்த சிகப்பு துணியை மடித்து யாருக்கையும் படாத இடத்தில் நம்ம இந்த துணியை வைத்து விட வேண்டும். மகாலட்சுமி தாயாரின் படத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் மீண்டும் வைத்துக் கொள்ளலாம். முழு மனதோடு கவனத்தை இந்த பூஜையில் வைத்து செய்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மிகவும் ஆரோக்கியமான அருமையான ஒரு தெய்வ வழிபாட்டு முறை தான் இது. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த தெய்வ வழிபாட்டு முறையை கடைபிடிக்கலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க நடக்க கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜை பண்ணுவதற்கு உங்களுக்கு ஆசை அதிகரிக்கும். விருப்பத்தோடு இந்த பூஜையை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க.
எனவே கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு மிகவும் உபயோககரமான பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது எல்லாமே முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன அழகான ஒரு வழிமுறைகள் தான். அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி உங்களை சுற்றி இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்களும் நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளும் அமையும் அப்படின்றதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்ல விதமான செயல்கள் நடக்கணும், நல்ல காரியங்கள் நடக்கணும், நல்ல ஒரு வெற்றியை தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது போன்ற பாசிட்டிவான பூஜைகளை தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காணலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதை நீங்கள் கேட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் நம்மிடம் கடின உழைப்பு இருந்தாலும் தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் நம் தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கும், வெற்றி மேல் வெற்றி குவியும். தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பார்க்க இருக்கும். எப்போது நம்ம சேனலோட இணைந்தே இருங்க.